அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் எதுவென்று அறிய வேண்டில் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். பெருமான் சிற்சபை விளக்கம் நாலாவது பாடலில் ஆட்டம் ஓய்கிலா வஞ்சக மனத்தால் அலைந்து அலைந்து ஐயவோ அயர்ந்துளம் அயர்ந்து வாட்டமோடு வந்து நிற்கின்றேன், வள்ளலே உந்தன் மனக்குறிப்பறியேன், நாட்டம் நின்புடை அன்றி மற்றறியேன், நாயினேன் புலை பொறுத்திது தருணம் தாட்டலாம் தரு தாட்டலாம் தருவாய் வடல் அரசே, சத்திய சபை தனிப்பெரும் பதியே என்று இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். முதல் பாடலில் எது வேண்டினாலும் எல்லாமல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதியிடை மட்டுமே கேட்பேன் என்றார். இரண்டாவது பாடலில் இந்த வஞ்ச நெஞ்சத்தை எப்படி வெல்வது என்று கூறினார். மூன்றாவது பாடலில் இந்த ஊழை எப்படி ஜெயிப்பது என்று கூறினார். இந்த நாலாவது பாடலில் என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். பெருமான் திருக்காப்பிட்டுக் கொள்வதற்கு முன் இதுவரை என்னோடு பழகியும் சுத்த சன்மார்க்க ஒழுக்கம் இன்னதென்று அறியவில்லை என்கின்றார். காரணம், மனம் வென்ற நிலை சன்மார்க்கம்தான், ஆனால் அறிவு வென்ற நிலை சுத்த சன்மார்க்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன் திருக்குறளுக்கு, திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளுக்கு உரை எழுதிய பரிமேலழகர் உறுதி பொருள் நான்கு. அவை அறம், பொருள், இன்பம், வீடு. வீடு என்பது சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்தாகலின் துறவு எனும் காரண வகையால் கூறப்பட்டது என்றார். ஆனால் பெருமான் சகஜ மார்க்கம் சுத்த சன்மார்க்கம் என உலகியலாரோடு பழகி துறவு மேற்கொள்ளாமல் தன்னுடைய செயல்பாட்டால் அடைந்த நிலை அடைந்து உறுதி பொருள் நான்கு, அது ஏமசித்தி, சகா கல்வி, தத்துவ நிக்கிரகம், இறைநிலை அறிந்த மயமாதல். அதனை பெற ஒழுக்கம் நான்கு, இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என உறுதிப்படுத்தி இதனை அகவல் வரி நூற்றி எழுபத்தி ரெண்டில் சகமுதல் புறப்புறம் தங்கிய அகப்புறம் அகம்புறம் முற்றுமாம் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். புறப்புறம் அறிவு கருவிகள் அஞ்சு, கர்ம கருவிகள் அஞ்சு. புறம் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். அகம் ஜீவன், இந்த காற்றை ஜீவித்து கொண்டு உயிர் வாழ்கிறது ஜீவன், அகம். அகப்புறம் அகம் ஆன்மா. இந்த ஆன்மாவுள் ஒளிக்குள் ஒளியாக இறைவன் மறைந்து உள்ளான். நாம் பாடுபட்டால்தான் அதை நாம் காண முடியும். மேலும் இருநூத்தி எண்பத்தி ரெண்டாவது வரியில் அகம் புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுது எனக்கருள் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். இந்த ஆரமுது இறைவன் உண்டு என நம்பி அகவழிபாடு செய்து வெற்றி கண்டார். நாத்திகர் எதிரடையானவர். ஆயிரத்தி நூற்றி இருபத்தாறாம் வரியில் அகத்தினும் ஆன்மாவில் புறத்தினும் மனதிலும் அமர்ந்து அருட்ஜோதி, அதாவது அருட்சக்தி சகத்தினிலே உலகத்திலே எனக்கே இவருக்கு மட்டுமே தந்த மெய்த்தந்தையே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்கிறார். இதனை அகத்தினும் புறத்தினும் அமர்ந்த ஜோதி சகத்தினின் எனக்கே தந்த மெய்த்தந்தையே என்கின்றார். ஆக ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறாவது வரியில் அகம் ஆன்மா, அதாவது ஒளியின் இயக்கம், புறம் மனம் செயல்பாடு, அகப்புறம் ஜீவன் காற்றின் இயக்கம், புறப்புறம் அறிவுக்கருவி ஐந்து, உகந்த நான்கிடத்தும் ஓங்கி அமுதே என்கின்றார். இந்த நான்கு இடம் ஏற்கனவே கூறியது ஒழுக்கங்கள் நான்கு. இதனை பெற நித்திய கர்ம விதி, பொதுவிர பொது விதி, சிறப்பு விதி. மேலும் சுத்த சன்மார்க்க சங்க சட்டங்கள், சுத்த சன்மார்க்க உண்மை நெறிக்கு உரிய ஒழுக்கங்கள்.
தேகம் நீடிப்பதற்கு தீப பிரமாணம், தயவாலே மேலேற ஜீவகாருண்ய ஒழுக்கம் மூணு பகுதி என அருளியுள்ளார். அவர் கண்ட அனுபவத்தை அகவலாகவும் நாமெல்லாம் அறிந்து தெளிந்து விளங்க திருவருட்பாகவும் நமக்கு அருளி அவர் கூறியபடி கடைசி வரை கடைபிடித்து வள்ளலே, அதாவது அருட்பெருஞ்சோதி இறைவர், இவர் மனதின் செயல்பாடாகிய ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை புறத்தில் நின்று, அதாவது காற்றின் இயக்கத்தை அகமாகிய ஆன்மா ஒளியின் இயக்கமாகிய அறிவுடன் இணைக்க பலகாலம் தினசரி செயல்பட்டார். சர்க்குரு பாடுபட்டதால் பலனாகிய பேரின்ப சித்தி பெருவாழ்வு பெற்றார். ஆட்டம் ஓய்கிறார். காற்றின் இயக்கமாகிய மனம் நமக்கு தேவை உள்ளவரை அதனை வெல்லவே முடியாது. வஞ்சக மனத்தினால், வஞ்சம் என்பது இருப்பவனை இல்லாதவன் காணும்போது தீய எண்ணம் ஏற்படுகிறது. காரணம், பொறுக்கம் தன்மை இழந்து பொறாமையாகிறது. அவன் அறம் செய்தான் வசதியாக வாழ்கிறான். நாமும் அவனைப் போல் வாழ காலம் உள்ள போதே அறம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்து செயல்படணும். தேவையை கருதி கருதி சோர்ந்து மனம் வாடிவிடுகிறது. இந்த மனவாட்டத்தோடு வந்து நிற்கிறேன். அதாவது வடலூர் வந்தாலே பத்து பர்சன்ட் லாபம், மீதம் தொண்ணூறு பர்சன்ட் நீ உயிர்களுக்கு கருணை செய்துதான் உன்னுடைய தீவினையை போக்கி நல்வினை ஆகும் பொழுது அருளை பெற முடியும். நாட்டம், அதாவது விருப்பம், ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்றில் விருப்பம் இருக்கும். அது மாதிரி எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் அருட்பெருஞ்சோதி. இந்த உலக உயிர்கள் யாவும் இன்பமாக வாழ வேண்டுமென்றால் அதற்கு ஒரு துன்பம் இல்லாத இயல், அதாவது தயவு நெறி, அருள் நெறி, கருணை நெறி, பெருநெறி. இந்த பெருநெறியை கடைபிடித்து ஜீவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடாக்கி நாம் சிதம்பரம் ராமலிங்க அடிகளாரிடம் நம்மை ஒப்படைத்து நமக்கு வணங்கத்தக்க ஊரிய வணங்கத்தக்க ஒரு இடம் வடலூர், வழிபடக்கூடிய நூல் திருவருட்பா என நம்பி நாம் தினசரி செயல்பட செயல்பட வந்து நிற்கின்றேன். அப்போ தான் இதெல்லாம் செயல்கூடும். நாயினேன், நாய் என்ற நாயகன் உள்ளிருக்க நாம் ஈயென இழுத்துக்கொண்டு வெளியிலே மூவாசையிலே ஓடி அலைகின்றோம். இந்த பிழை குற்றம் பொறுத்து தாட்டலாம் தருவாய். நிழல் போன்றவரே, அதாவது அருட்பெருஞ்சோதிரைவர், அவருடைய பரிபூர்ண அருளை பெற்ற பெருமான், கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே, தருநிழலே, நிழல் கணிந்த கனியே, அவர்தான். அவர் வடல் அரசே. நாம் தெற்கே நின்று வடக்கே சத்தியஞான சபை எல்லாம் வல்லவரை வணங்குகிறோம். இது புறம். இதில் நாம் அகத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். ஆக அகத்தில் வழிபாடு செய்ய புறத்தில் ஜீவகாருண்யம் செய்யாமல் இதெல்லாம் ஒருபொழுதும் கூடாது. பெருமான் கொடி அனுபவத்தில் தெளிவாக கூறியுள்ளார். இது அவரவர் அனுபவ அனுபவத்தின் கண் விளங்கும் என்கின்றார். ஆக அவரவர் ஜீவகாருண்யம் செய்யாமல் இதெல்லாம் தெளிவாக புரிவது என்பது சாதாரண விஷயமில்லை. மேலும் ஏகா அநேகா என ஏத்திடும் மறைக்க எட்டாத நிலையே நான் எட்டிய புன் மலையே என்பார். சர்க்குரு அக்கம் பக்கம் பாராது செயல்பட்டால் செயல்பட்டு அவருடைய இலக்கு பேரின்ப சித்தி பெருவாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வை பெறுவது. நாமும் அவர் கூறியபடி நடந்து நமக்கும் மரணமிலா பெருவாழ்வு கிடைக்கும் என்ற முழு நம்பிக்கையோடு பாடுபட்டே வர வேண்டும். அப்படி பாடுபட்டால் வேலை பார்த்தவரை ஊதியம் கிடைப்பது நிச்சயம். அதுபோன்று நாம் பாடுபட்டவரை பலன் மறைந்து ஒளிந்து என்றும் தோன்றியும் தோன்றாமலும் உள்ள நம் பெருமான் நமக்கு அபயம் தருவார். இது உண்மை. ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உல்லாவிரதம் குலையமெல்லாம் ஓங்கு. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்யும். திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.